காலையில் நான் ஆஃபீஸுக்கு போகிற போகிற அவசரத்தில் என் முன்னால் நின்று, ஏங்க மந்திரி சொல்லிட்டாதான் சட்டம் வருதான், இனிமேல் மாதம் மாதம் எனக்கு நீங்கள் சம்பளம் தருவீங்களாமே, எவ்வளோ தருவீங்கன்னு. நான் சொன்னேன், சட்டம்லாம் வராதுமா விடுன்னு. இல்லை இல்லை வருதான் கண்டிப்பாக, எனக்கு சம்பளம் எவ்வளோ தருவீங்க, அதுக்கப்புறம் அந்த சம்பளத்தில் எனக்கு பிஎஃப் பிடிப்பீங்களா, தீபாவளி போனஸ் இருக்குதா, இப்போவே சம்பளம் முழுக்க அங்கே தான் போகுது.
<laughs> ம் ம்
அப்புறம் எனக்கு இந்த போகிற அவசரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாச்சு. நான் சொன்னேன், அப்படி சட்டம் வராது, வந்தாலும் கொடுத்துறேன் கவலைப்படாத, ஆனால் ஒரு விஷயம், சம்பளம்னு நீ கை நீட்டி வாங்கிட்டா ஸ்டாஃபு சரியா, ஸ்டாஃப் மாதிரி இவ்வளோ நாள் நீ சாப்பிட்ற சம நீ ச நீ சமையல் பண்ணுற சாப்பாட்டை நான் தர்மத்துக்கு சாப்பிட்டுங்கிறேன்.
ஆமாம், ஸ்டாஃப். ஆமாம் ஆமாம் ஆ ஆ சமைக்கிறது.
இனிமேல் சமையல் நல்லா இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுவேன், ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவேன், என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் போட்டுருவேன், பரவாயில்லையான்னு. அது எதுவாக இருந்தாலும் எனக்கு வேணும் சார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு